ஒரு சின்ன கேள்வி, அதற்கான பதிலாகத்தான் நான் இதை பார்க்குறேன். கேள்வி என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, தமிழகத்தை ஏன் இன்னும் modi யும் அமித்ஷாவும் கலைக்கலை? இது வந்து பலரும் வந்து இந்த கேள்வியை கே கேட்குறாங்க. ஆனால் அவங்க கொஞ்சம் யோசிக்க வேண்டியது இருக்கும். சரி, இது சம்பந்தமான என்னுடைய கருத்தை நான் வந்து பதிவு செய்யணும்னு நினைக்கிறேன். முக்கியமாக முதல் பாயிண்ட் என்ன அப்படின்னா, இந்த கேடுகெட்ட திராவிடியா மாடல் அரசாங்கத்தை ஏற்படுத்தினது யார்? அது முக்கியமான ஒரு விஷயம். அதை நாமளே உருவாக்கி நாமளே இங்கே வந்து வச்சுருந்தா நாம தான் வந்து அந்த இதை அனுபவிச்சு ஆகணுங்கிறது தான் நியதி. அப்படி இல்லைன்னா என்ன பண்ணணும்னா, அடுத்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி நாம தான் அவங்கள வீட்டுக்கு அனுப்பணுங்கிறது தான் முறை. அதுதான் கரெக்டானதாக இருக்கும். இன்னும் நாம் வந்து ஓட்டு போட்டு நம்ம இங்கே வந்து இந்த அரசாங்கத்தை கொண்டு போய் நம்ம ஆட்சியில் உட்கார வச்சுக்கிட்டு modi ஏன் இதை கலைக்கலைன்னு கேட்கறது முதல் அர்த்தமற்ற கேள்வி, முதல் பாயிண்ட். அமித்ஷா ஏன் இதை வந்து கலைக்கலை அப்படின்னு கேட்கறது அர்த்தமற்ற கேள்வி. அடுத்த ரெண்டாவது விஷயம் வந்து, இப்போ modi அரசாங்கம் வந்து நிச்சயமாக எந்த மாநில அரசாங்கத்தையும் கலைக்காது. அவங்க கொள்கை ரீதியாகவே அதை கடைபிடிச்சிட்டு வராங்க. ஒரு ஜனநாயக இதில் இப்போ பிரதமர் வந்து narendramodi அவர்கள் வந்து பாராளுமன்றத்துக்குள்ளே நுழையும் போதே வந்து படிக்கட்டில் விழுந்து தலையை வச்சு வணங்கிட்டு உள்ளே போனார். அது ஒரு ஜனநாயக திருக்கோவில் அப்படிங்கிற மாதிரி அவங்க எடுத்துக்கிட்டாங்க. இதே மாதிரி தான் வந்து சட்டசபைக்கும் அந்த முக்கியத்துவம் மகத்துவம் எல்லாம் வச்சு அதுக்குரிய மரியாதையை நம்ம காப்பாற்றணும். ஏற்கனவே வந்து காங்கிரஸ் ஆட்சியின் போது பல்வேறு மாநிலங்களை ஒரு தயவு தாட்சணியமே இல்லாமல் எடுத்ததுக்கும் பிடிச்சதுக்கும் ஆட்சியை கலைச்சு கலைச்சு அவங்க பண்ணி விட்டாங்கிறத அவங்க மேலே சொல்கிற குற்றச்சாட்டு. அதே தப்பை திருப்பி நாமளும் பண்ணக்கூடாது அப்படிங்கிறதுனால அவங்க எந்த எல்லைக்கு போனாலும் சரி ஆட்சியை மட்டும் கலைக்கக்கூடாதுங்கிறதுல வாஜ்பாய் காலத்திலிருந்தே ஒரு கொள்கையை அவங்க கடைபிடிச்சிட்டு வராங்க. இதுக்கு பிறகு இன்னொரு சட்ட ரீதியான ஒரு விஷயமும் இருக்குது. ஒரு மாநில அரசாங்கத்தை கலைக்கும் போது கலைக்கணும் அப்படின்னா இப்போ இன்றைய சூழ்நிலையில் சுப்ரீம் கோர்ட் உத்தரவுப்படி பாராளுமன்றத்தில் வந்து மூன்றில் ரெண்டு பங்கு மெஜாரிட்டி இருக்க வேண்டும். அதை அது ஒரு அடிப்படையான ஒரு விஷயம். ஜனாதிபதியிட மந்திரி சபையில் வந்து இந்த முடிவெடுத்து ஜனாதிபதிக்கு சொல்லி அதை வந்து மாநில அரசை கலைக்கலாம். திருப்பி மறுபடியும் வந்து பாராளுமன்றத்தில் இந்த நிறைவேற்றணும். அந்த மூன்று அந்த ஆட்சி இந்த இந்த குறிப்பிட்ட இப்போ தமிழக அரசுனா தமிழக அரசு வந்து திராவிடியா மாடல் அரசாங்கத்தை நாங்கள் வந்து கலைச்சிருக்கோம் அப்படிங்கிறத இதை பாராளுமன்றத்தில் நிறைவேற்றணும். அதுக்கு மூன்றில் ரெண்டு பகுதி மெஜாரிட்டியோட நிறைவேற்றணும்னு ஒரு தீர்ப்பு இருக்குது. இது ஒரு பக்கம். ஆனால் அதுக்காக வேண்டி இவங்க கலைக்கலையான்னு கேட்டிங்கன்னா இல்லை. இப்போ வேணால் மூணில் ரெண்டு பங்கு வந்து பாஜகவுக்கு இல்லைன்னா கூட்டணி சேர்த்து வராதுன்னு நம்ம எடுத்துக்கலாம். வர வைக்கணும்னா கொஞ்சம் போராட வேண்டியது இருக்குன்னு வச்சுக்கலாம். ஆனால் இதுக்கு முந்தின அரசாங்கங்கள்ல அப்படி இல்லை. பத்து ஆண்டுகளாக பாஜகவுக்கு வந்து அதுவும் கரைப்ப கடைசியாக இதுக்கு முந்தைய ஐந்து ஆண்டுகள்லாம் பார்த்தீங்கன்னா பாஜக தனிச்சே முந்நூற்றி ரெண்டு முந்நூற்றி மூணுல இடத்துல வந்து பாஜக வெற்றி பெற்றிருந்துச்சு. கூட்டணிலாம் சேர்த்திங்கன்னா அதுக்கு மேலே வந்துச்சு. அதனால அன்னைக்கு வந்து அது ஒரு பெரிய கஷ்டமான சூழ்நிலைன்னு நான் நினைக்கல. அதெல்லாம் ஈஸியாக நிறைவேற்ற முடியும்னு தான். ஆனாலும் அவங்க பாஜக தரப்புல இருந்து எடுத்திருக்க முடிவு என்ன அப்படின்னா, இது வந்து ஆட்சியை கலைக்கிறது ஜனநாயகத்துக்கு விரோதமானது. அது என்ன மோசடி பண்ணாலும் சரி, மக்கள் அதை உணர்ந்து மறுபடியும் அவங்களுக்கு வாய்ப்பு கொடுக்காம இருக்கிறது தான் ஜனநாயக ரீதியான ஒரு நல்ல முறையாக இருக்கும். அதனால நம்ம அதை கலைக்கக்கூடாது. கலைக்கிறதா இருந்தால் தமிழகத்துக்கு முன்னாடியே மேற்கு வங்காளத்தை கலைச்சிருக்கணும். அங்கே வந்து election முடிஞ்ச election முடிஞ்ச கையோடய வெட்டி தீர்த்தாங்க. அப்படியே ஒரு ஐம்பத்தி எட்டு பேரை வந்து முழுக்க முழுக்க பாஜக தொண்டர்கள் முழு நேரமாக பாஜக பாஜகவுக்காக பாஜகவுக்கு வெற்றி பெறணுங்கிறதுக்காக உழைத்தவங்க ஆர்எஸ்எஸ்காரங்க. ஆர்எஸ்எஸ்காரங்களில் வந்து பிரச்சாரங்கள்லாம் வேற அங்கே வெட்டி கொண்டிருக்காங்க. இதெல்லாம் மிகப்பெரிய இது ஒரு ஆர்எஸ்எஸ்னுடைய பிரச்சாரக்கு தான் இந்தியாவினுடைய பிரதமர் அன்னைக்கு உட்கார்ந்துருக்காரு. அப்படி இருக்கும்போது ஒரு ஆர்எஸ்எஸ்காரனை வெட்டி கொள்றாங்க அப்படின்னா அது வந்து ஏற்றுக்கொள்ள முடியாத விஷயம்தான். இருந்தாலும் அதுக்கு பல்ல கடிச்சிட்டு தான் இருக்க முடிஞ்சதே ஒழிய அது உடனே அந்த ஒரு ஒரு ஜனநாயக ரீதியாக ஒரு போட்டு தேர்வு செய்யப்பட்டு ஒரு ஆட்சி இப்போ தான் பெரும்பான்மை பெற்றிருக்கு, அதை உடனே கலைங்க அப்படிங்கிறது வந்து ஏற்படையில்லை. உடனேலேயோ கடைசியிலையோ கலைக்கிறது வந்து சரியாக இருக்காது இருக்காது அப்படிங்கிறத அவங்க ஒரு கொள்கை ரீதியாகவே வச்சிருக்கிறதுனால தமிழகத்தை modi வந்து அவர்கள் வந்து எந்த சூழ்நிலையிலும் எந்த மாநிலத்தை, தமிழகம் மட்டும் இல்லை, எந்த மாநில அரசாங்கத்தையும் கலைக்க மாட்டார்கள். இது முதல் பாயிண்ட். ஐயோ இங்கே வந்து அப்போ இதெல்லாம் நடந்துகிட்டு இருக்கேன் நடந்துட்டு இருக்கேன்னா நாம தானே ஓட்டு போட்டு உட்கார வச்சுக்கணும், நாம தான் அனுபவிக்கணும், நாம தான் செய்தோம். உப்பை தின்னவன் தானங்க தண்ணியை குடிக்க முடியும், சர்க்கரை தின்னவன் எதுக்கு தண்ணி குடிக்கணும்? இதுதான் கதை. ஊபியில் வந்து மக்கள் வந்து யோகியை உட்கார வச்சாங்க, அங்கே இருக்க ரவுடித்தனம் அது இது எல்லாத்தையும் காலி பண்ணாங்க. அதே மாதிரி தமிழகத்தில் வந்து இந்த வெள்ளைக்காரனுக்கு எதிராக நம்ம போராடின தமிழர்கள் அதிகமான வ உ சிதம்பரம் பிள்ளை ஐயாயிலிருந்து ஆரம்பித்து சுப்பிரமணிய சிவா, வாஞ்சிநாதன் இப்படி பல்வேறு நபர்கள் எல்லாம் போராடி தென்னகத்தில் ஒரு பெரிய எழுச்சியெல்லாம் ஏற்படுத்தி கடைசியில் வெள்ளைக்காரன்ட்டு நம்ம வந்து நாட்டை காப்பாற்றிட்டோம். அதுக்கு பிறகு நம்ம பிடிச்சி கொண்டு அதை போய் கொள்ளைக்கார கும்பல்கிட்ட கொண்டு கொடுத்துட்டோம். இந்த திராவிடியம் பேசி பேசி பேசியே வந்து நம்மளை கொள்ளையடிக்கக்கூடிய கும்பல் கையில் நம்ம கொடுத்து விட்டோம். இப்போ நமக்கு வந்து அப்போ இடையில ஒரு காரணமும் இருந்துச்சு, நமக்கான ஒரு ஆள் இல்லாமல் இருந்தாங்க. அதையும் நம்ம ஒரு பாயிண்ட் நம்ம எடுத்துக்கணும். கருணாநிதிக்கு எம்ஜிஆர் பரவாயில்லைன்னு நம்ம எடுத்துக்கலாம், எடுத்துக்கிட முடியும், அவ்வளோதான். கருணாநிதியுடைய ஆட்சிக்கு ஜெயலலிதா அவர்களுடைய ஆட்சி பரவாயில்லை அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். இல்லை கருணாநிதி ஜெயலலிதா ஆட்சியை விட எம்ஜிஆர் ஆட்சி பரவாயில்ல அப்படின்னு வேணா எடுத்துக்கலாம். ஆனால் இவங்க எல் மூன்று பேருடைய ஆட்சியுமே வந்து காமராஜர் ஆட்சியை விட சிறந்ததான்னு கேட்டிங்கன்னா இல்லை. அதை நம்ம வந்து புரிஞ்சுக்கலாம். இப்போ காமராஜர் ஆட்சியை மறுபடியும் கொண்டு வரணும்னா இவங்க மூணு மூன்று பேராலையும் முடியாத ஒரு விஷயத்த மறுபடியும் நமக்கு ஒரு நம்பிக்கை நட்சத்திரமாக, நம்பிக்கை நாயகனாக நமக்கு முன்னாடி வந்து நிற்கிறது திரு annamalai ips. அப்போ annamalai ஐபிஎஸ்ஸை வந்து தமிழகத்தினுடைய முதலமைச்சர் ஆக்குறது மட்டும்தான் இதுக்கு தீர்வாக இருக்க முடியும். மற்றபடி வந்து அவங்க அங்கே சும்மா இருக்காங்க. அவங்க வந்து திமுகவுக்கு வந்து திமுக அங்கே ஆளுங்கட்சிங்க, நாற்பது எம்பியை நம்ம கொடுத்து வச்சுருக்கோம். இந்த எம்பிக்களெல்லாம் பாராளுமன்றத்தில் இருக்காங்க. இதில் வந்து திமுக குழுவினுடைய தலைவராக இருக்கக்கூடியது கனிமொழி இருக்காங்க. கனிமொழி வந்து பா பாராளுமன்ற லோக்சபாவினுடைய திமுக குழுவினுடைய தலைவி தலைவர் தலைவி. அந்த தலைவி போய் வந்து ஒரு அமைச்சர் பார்க்கறதுல இல்லைன்னு தப்பு இருக்க போகுது. பார்க்க இடம் பார்க்கறதுக்கு அனுமதி கொடுக்காம இருந்தால் தப்பு. ஜனநாயகம் தானே. ஜனநாயகத்தில் நீங்கள் ஒரு முதலமைச்சர் போய் என்னட்டு இல்லைன்னா துணை முதலமைச்சர் போய் வந்து முதலமை பிரதமரையோ இல்லைன்னா உள்துறை அமைச்சரையோ போய் பார்க்கறதுக்கு வந்து அவங்க வந்து அவங்க எப்படி பார்க்கலாம்னு சொல்லி இங்கே கொஞ்சம் பேர் உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்கன்னா இது எப்படி நீங்கள் எடுத்துக்கிட முடியும்?
இன்னைக்கு பார்த்து தான் ஆகணும். ஒருவேளை காங்கிரஸ்காரங்கிறா இருந்தால் அவங்க வந்து அவங்க செய்த தப்பு, அவங்களுடைய ரத்தம் இது, அதனால அவங்க நாங்கள் பா பாஜக முதலமைச்சரை பார்க்க மாட்டேன்னு சொல்லிட்டு உட்கார்ந்துருக்காங்க, இல்லைன்னா ஏதோ காரணம் சொல்லி இழுத்துட்டு போறாங்கன்னா அது அவங்களுடைய வளர்ப்பு அப்படி, வார்ப்பு அப்படி, அது அப்படி தான் செய்யும். பாஜக அப்படி இல்லைல்ல, ஆர்எஸ்எஸ்ல இருந்துல உருவாக்கி அனுப்பியிருக்காங்க. அதனால அவங்க வந்து யார் வந்தாலும் பார்க்க தான் செய்வாங்க, பார்த்து தான் ஆகணும், பார்க்கணும். அப்போ தான் அது ஜனநாயக இதாக இருக்க முடியும். அதே சமயத்தில் மக்கள்கிட்ட விழிப்புணர்வை கொண்டு சேர்த்து மக்கள் மத்தியிலேயே ஒரு புரட்சியை ஏற்படுத்தி மக்களுக்கே இந்த ஆட்சியினுடைய அலங்கோலத்தெல்லாம் புரிய வச்சு உணர வச்சு அதன் மூலமாக ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தினாதான் தமிழனுக்கு நல்லது பிறக்கும். அது இல்லாமல் இப்போ ஆட்சியை நீங்கள் ஒரு விவாதத்துக்கு நீங்கள் தமிழக ஆட்சியை கலைச்சாச்சு சார், அப்படி வச்சுடுங்க. கவர்னர் வந்து ரிப்போர்ட் கொடுத்துட்டாரு, தமிழகத்தில் சட்ட ஒழுங்கு சரியில்லைன்னு சொல்லிட்டாரு. அதை ஏற்றுக்கிட்டு கவர்னர் பிரதமர் வந்து ஆட்சியை தமிழகத்தில் கலைச்சாச்சு. கலைச்ச உடனே எங்கேயும் என்ன சொல்லுவாங்க பாருங்க, இந்தியாவிலேயே வந்து பெண்களுக்கு பாதுகாப்பான ந நகரம் அப்படின்னு எடுக்கிறதுல முதல் இடத்துல வந்து சென்னை இருக்கு, ரெண்டாவது இடத்துல சென்னை இருக்கு, சரி பத்தாவது இடத்துல கோவை இருக்கு, அந்த டாப் டென்ல ரெண்டு இடம் தமிழகத்திலே இருக்கு அப்படிங்கிறத அவங்க சொல்லுவாங்க. அநியாயமா எங்களை கலைச்சிட்டாங்க, இங்க வந்து நாங்க வந்து மக்களுக்கு நல்லது செய்தது இவங்களுக்கு பிடிக்கல, modi நல்லது செய்யாதது மாதிரியும் இவங்க வந்து நாட்டு மக்களுக்கு நல்லது செய்தது மாதிரியும் அடித்தட்டு மக்கள்கிட்ட போய் அப்பாவி மக்கள்கிட்ட போய் பிரச்சாரம் பண்ணுவாங்களா மாட்டாங்களா? அங்கே போய் ஒப்பாரி கண்ணீர் வடிப்பாங்களா மாட்டாங்களா? அப்போ அதெல்லாம் செய்யும்போது பழையபடியும் இவங்களுக்கு ஓட்டு போட மாட்டாங்கன்னு எப்படி நம்புறீங்க? அதுக்கடையில் நம்ம வந்து கடைசி நேரத்தில் கொஞ்சம் எல்லாத்துக்கும் ஆயிரம் ஐநூறு ஓட்டுக்குன்னு கொடுத்து விடுவாங்க. கொடுத்து எடுத்து அதை அப்படி பண்ணுனாங்கன்னா பழையபடி இவங்க தானே வருவாங்க. நீங்கள் ஆட்சியை கலைச்சிட்டீங்க, பழையபடி இவங்க கையில தானே போய் சிக்கும். இதை விட கொடூரமான ஆட்சியை தானே பழையபடி செய்வாங்க. அப்போ அதுக்கு தீர்வு புத்திசாலித்தனமாக யோசி யோசிக்கிறதா இருந்தால் நாம ஒவ்வொரு பேரும் ஒரு பத்து பேர்கிட்டயோ முடிஞ்ச அளவுக்கு எத்தனை பேர்கிட்டயோ இந்த பிரச்சனை, இந்த இவங்களுடைய ஆட்சியினுடைய தவறுகளை, ஆட்சியினுடைய அலங்கோலத்தை, சென்னை பல்கலைக்கழகத்துல கூட ஒரு நல்ல படித்த மாணவி அங்க வந்து சுதந்திரமா இருக்க முடியல, இப்படி கெடுக்கப்படுறாங்க அப்படின்னா இதுக்கு பின்புலமா திமுக அமைச்சர்கள் எல்லாம் இருக்கிறாங்க, யார் அந்த சாருங்கிறத மறைக்கிறாங்க இவங்க. அண்ணா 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 நகர்ல நடந்த ஒரு பத்து வயது சிறுமியினுடைய கற்பழிப்புக்காக அந்த சிறுமிக்கு நீதி கிடைக்க கூடாதுங்கிறதுக்காக சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போனது இந்த திராவிடியா மாடல் அரசாங்கம். இந்த விஷயத்த நம்ம பக்கத்துல டீ கடைக்கு போனால் டீ கடையில் மற்ற திமுக ஓட்டு போட்ட நண்பர்கள்ட்ட நம்ம சொல்லி அவங்கள கொஞ்சம் கொஞ்சமாக புரிய வச்சோம் அப்படின்னா அவங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக விழிப்புணர்வை ஏற்படுத்திட்டோம்னா அது சரியா இருக்கும். இது வந்து இந்து விரோத அமைப்பு ஆட்சியா இருக்கு. இந்து கோவில் நகையெல்லாம் உருக்குறாங்க, கோவில் சொத்துக்கள் எல்லாம் சூறையாடிட்டு இருக்காங்க, இந்து கோவில்களையே இடிச்சிட்டு இருக்காங்க. இந்த விஷயத்தெல்லாம் திமுகவுக்கு ஓட்டு போட்ட இந்துக்காரங்க கிட்ட நம்ம சொன்னோம் அப்படின்னா பத்து தடவை சொன்னா ஒரு தடவை அவங்களும் யோசிக்க ஆரம்பிப்பாங்க. இதுதானே சரியா இருக்கும். உள்ள உண்மையை சொல்லுவோம், பொய் சொல்ல வேண்டியதில்லை. இதுதான் சரியா இருக்கும். இதை விட்டுக்கிட்டு ஃபோன் பண்ணி எனக்கு ஃபோன் பண்ணி அவர் ஏன் இன்னும் கலைக்கலைன்னு கேட்காதுங்க. அது டைம், உங்கள் டைமும் வேஸ்ட்டு, என் டைமும் வேஸ்ட்டு. யாருக்கு ஃபோன் பண்ணி கேட்டாலும் இதுதான். நமக்கு வந்து அங்கே எதுக்கு இருக்காங்க அப்படின்னு கேட்கறது ஈஸி, அதை கிளப்பி விடுறதும் ஈஸி. இந்த வரதராஜன் ஒருத்தர் இருக்கார் பார்த்தீங்களா, அழகாக பற்ற வச்சு விடுவார். அது வந்து modi யும் அமித்ஷாவும் இங்க இவங்க கனிமொழியை வந்து ஃப்ரெண்டு, அவங்க வந்து திமுக கூட வந்து ஒரு உறவு வச்சிருக்காங்க இப்படின்னு சொல்லி அழகாக கிளப்பி விட்டுட்டு election நேரத்தில் இவர் ஒரு தேசியவாதியாக இருந்தால் என்ன செய்யணும்? தேர்தல் வரும்போது, தேர்தல் நடக்கும்போது பாஜகவை ஆதரிங்கன்னு சொல்லணும். பாஜக நல்ல கட்சின்னு தானே சொல்றாரு, modi நல்ல ஆட்சி பண்றாருங்கிறத அவர் ஒத்துக்கிறாருல, அப்போ அவர் நீங்க பாஜகவுக்கு ஓட்டு போடுங்கன்னு தானே சொல்லணும். அப்புறம் என்ன ஈரமான வெங்காயத்துக்கு வந்து நீங்க வந்து நோட்டாவுக்கு போடுங்கன்னு ஏன் சொல்லிட்டு அலைகிறாரு, பாஜகவுக்கு போடாதுங்கன்னு ஏன் சொல்றாரு? அப்போ உள்நோக்கத்தை நம்ம புரிஞ்சுக்கணும். இது மாதிரியான ஆள், உதாரணத்துக்கு ஒரு சீனியர் ஆளா இருக்கக்கூடிய வரதராஜன், நேதாஜி டிவி வரதராஜன் அவர்களை நான் சொல்றேன். அப்ப உங்க உள் மனசுல இருக்கக்கூடிய விஷம் என்னங்கிறத நாம புரிஞ்சுக்கணும். அவங்க நமக்கு உள்ளாலே ஒரு கலகத்தை ஏற்படுத்துற நோக்கத்தை கையில வச்சிருக்காங்கிறத புரிஞ்சுக்கணும். அதை வந்து புரியுற மா நமக்கு வந்து நம்மளை நம்புற மாதிரி சொல்றாங்க அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். இதைத்தான் நம்ம வந்து நான் திருப்பி திருப்பி சொல்ல வரேன். நமக்கு தேவை தமிழகத்துல வந்து சுத்தப்படுத்தணும். சுத்தப்படுத்தலைன்னா சுத்தப்படுத்தணும்னா ஆட்சியை கலைக்கிறனால சுத்தம் ஆகாது. பழையபடியும் குப்பையாக தான் அது இருக்கும், பழையபடியும் சாக்கடையாக தான் இருக்கும். இந்த சாக்கடையை மொத்தமாக சுத்தப்படுத்தணும்னா இங்கே வந்து ஒரு பாஜக தலைமையில், அது குறிப்பாக annamalai முதலமைச்சர் ஆகணும் சார். அதுக்குள்ள வழி என்னங்கிறத நம்ம பண்ணணும் அப்படின்னா அது கரெக்டாக இருக்கும்.